Puducherry அது வந்து தெய்வநாயகம் இறந்த பிற்பாடு வந்து இது அப்படியே கொரோனா அது இதுவும் செயல்படாது அப்படி நின்று போச்சு. ஆனால் நம்ம மட்டும் அந்த செயல்பாட்டில் இருந்து சில விஷயங்கள் முதலியார்பேட்டையில் இந்த தொடர்கரை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பொது இதில் வந்து செஞ்சுருக்கோம். இப்போதைக்கு என்னன்னா புதுச்சேரி, காரைக்கால், மாஹே, ஏனாம் இந்த பகுதியில் வந்து கலப்பு திருமணம்னு ஒன்று பண்ணி வைக்கிறாங்க. அன்னைக்கு பண்ணி கொடுக்குற உதவித்தொகையோட வந்து அவங்க விட்டுறாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் வந்து தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநிலங்களில் உள்ள சலுகைகளை வந்து இங்கே வர்ற அதிகாரிகள் அதை செஞ்சு தரல. அதனால் அதை செஞ்சு கொடுக்கறதுக்கு வேண்டிய ஆவணங்களை ஐயா முதலமைச்சர் அவர்கள் வந்து அதை செஞ்சு கொடுக்கணும். அதுதான் எங்கள் கோரிக்கை.
இரு இரு அப்படியே
பூ போடுங்க.
போடுங்க போடுங்க.
போடுங்க.
இப்படி ஒருத்தவங்களா போடு போடுங்க.
போடு போடு. சரி.
அண்ணா போடுங்க.
அண்ணி, லேடிஸ் போடுங்க.
அப்படியே என்னடா
வாம்மா, நீங்க போடுங்க.
போடுமா போடுமா.
போடுமா, போ அண்ணி, நீங்க போடுங்க. அம்மா போடுங்க.
அங்கே பாருங்க, அங்கே கேமரா.
போட போட பரவாயில்ல. நீங்கள் பாட்டினா போடுங்க.
நீங்க போடுங்க, அதெல்லாம் போடுங்க. நீங்க போடுங்க.
நீங்கள் பாட்டினா போடுங்க.
போட.
போடுங்க, அப்படியே போடுங்க.
போடுங்க, அதான் ஷார்ட் ஷார்ட்.
வர்றேன்.